ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை திருச்சியில் நடத்தினா கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்கள் களத்தில் நின்றாங்க. அந்த வகையில் அதனுடைய அடுத்த நிகழ்வாக, அதாவது போராட்டம் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள் அப்படின்றதை கடந்து நாங்கள் தற்போது வரை களத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். மாநில மாவட்ட நிர்வாகிகள் தற்போது வரை இரண்டாம் நாள் போராட்டம், மூன்றாம் நாள் போராட்டம் எப்படி களத்தில் இருப்போமோ அதை போல களத்தில் நின்று கொண்டு அடுத்தடுத்த வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுடையது என்ன அப்படின்னு கேட்டால், நாங்கள் ஏற்கனவே எங்க நம்மளுடைய கோரிக்கையை அழகாக தெளிவாக நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்லியாச்சு. அந்த வகையில் இந்த நாலாயிரம் நாற்பது கிட்டத்தட்ட நானூற்றி பத்து பேர் அல்ல, நாற்பதாயிரம் பேர் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்ச்சி பெற்று காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் காத்திட வேண்டும். அதிலும் குறிப்பாக நாலாயிரம் ஆசிரியர்கள் ரொம்ப வாழ்வாதாரம் முற்றிலும் இழந்து போய் போராட்டம் மட்டுமே குறிக்கோளாக இருந்து தொடர்ந்து போராடி வருகிறோம். இவங்களை வந்து வாழ் வாழ்வாதாரத்தை காத்திட வழிவகை செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்கோம். அரசாணை நூற்றி நாற்பத்தொம்போது நியமன தேர்வு என்பதை முற்றிலுமாக கருவறுக்க வேண்டும், வேறறுக்க வேண்டும். அதுபோக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தேர்தல் அறிக்கை நூற்றி எழுபத்தி ஏழை நிறைவேற்ற வேண்டும் அப்போ உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறோம். ஏற்கனவே அறுபதுக்கும் மேற்பட்ட முறை மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்திருந்தாலும் இந்த போராட்டத்திற்கு முன்னதாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், கே என் நேரு ஐயா அவர்கள் மற்றும் அன்பு உதயாநிதி அவர்கள், அண்ணன் உதயாநிதி அவர்கள் அனைவரையும் சந்தித்தோம். இந்த போராட்டத்துக்கு பின்னாடி ஆகஸ்ட் எட்டு இன்றைய தினம் ஐந்தரை மணிக்கு, மாலை ஐந்தரை மணிக்கு தஞ்சையில் போராட்டத்திற்கு பின் அமைச்சர் உடனான சந்திப்பு இந்த கூட்டம் நடைபெற்றது. இந்த முறை சிவகங்கை பூங்காவுடைய திறப்பு விழா அந்த நடந்தது. அந்த சிவகங்கை பூங்கா திறப்பு விழாவில் கலந்து கொண்ட மரியாதைக்குரிய கல்வி அமைச்சர் அவர்களை நம்மளுடைய மாநில தலைவர் வடிவேல் அவர்கள், வடிவேல் சுந்தர் அவர்கள் ஒரு நேர்த்தியாக ஒரு திட்டமிடல் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி நம்முடைய மாநில துணை பொருளாளராக இருக்கக்கூடிய நீண்டகால போராளி அருமை தம்பி ராமச்சந்திரன் அவர்களுடைய ஏற்பாட்டில் இன்றைய தினம் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்திக்கிறாங்க. அந்த வகையில் இன்றைய தினம் பெரு பெருந்திரளாக நம்மளுடைய ஆசிரியர் பெருமக்கள் இன்றைய தினம் தஞ்சாவூர் மாவட்டத்தைச் சேர்ந்த நண்பர்கள், ஆசிரியர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு நம்முடைய கோரிக்கையை வைத்திருக்கிறாங்க. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் போராட்டத்திற்கு பிறகு எத்தனையோ கோரிக்கைகள் வைத்திருந்தாலும் நம்மளுடைய பணி, நம்மளுடைய தீர்வு எட்டப்படாமலே இருக்கு, இன்னும் ஒரு முற்று பெறாமலே இருக்கு. உங்களிடம் பதில் வருகிறது, எங்களுக்கிடம் பணி வரவில்லை, காத்திருப்பதற்கும் ஒரு காலம் இருக்கிறது, நாங்கள் ஆல்ரெடி காலாவதி ஆகக்கூடிய சூழல்ல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த தினம் இந்த தினம் நிகழ்வுல அருமை தம்பி ராமச்சந்திரன் மற்றும் அண்ணன் காத்தமுத்து அவர்கள், செந்தாமரை செல்வி சகோதரி, சகோதரி சாந்தி அவர்கள், சகோதரி வேம்பரசி, சகோதரி லூர்தி ஜாக்குலின், சகோதரி வைதேகி, சகோதரி காயத்ரி, சகோதரி ராஜலட்சுமி, சகோதரி அனுசையா போன்ற ஆசிரியர் பெருமக்கள்லாம் இன்றைய தினம் கலந்து கொண்டாங்க. இன்றைய தினம் ஒரு அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வர வரக்கூடிய பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அமைச்சர் அவர்கள் அமைச்சரவை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் நம்மளுடைய கோரிக்கை விவாதிக்கப்பட வேண்டும், நம்மளுடைய பிரச்சனை எடுத்து வைக்கப்பட வேண்டும். நீண்ட கால பிரச்சனையாக இருக்கக்கூடிய இந்த கடந்த ஆறு ஆண்டுகளாக இருக்கக்கூடிய கடந்தாட்சி போட்ட அந்த அரசாணை நான் நூற்றி நாற்பத்தொம்போதை முற்றிலுமாக வேறு இருக்க வேண்டும், ஊழலுக்கே வழிவகுக்கக்கூடியது என்று ஏற்கனவே நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த இதை ரத்து பண்ணணும் அப்படின்றத பிரதான கோரிக்கையாக வைத்து எங்களுடைய வாழ்வாதாரம் காக்க வேண்டும். முற்றிலுமாக நிராயுதபாணியாக இருக்கக்கூடிய இந்த நாலாயிரம் ஆசிரியர் பெருமக்கள், களத்தில் நிற்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்காக ஏதாவது செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் அன்றைய தினம் எழுதி கொடுத்தோம், நம்ம மக்கள்கிட்ட கேட்டு களத்துக்கு வாங்க அப்படின்னு, ஏதோ ஒன்று சொல்றதுக்காக களத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாத்திரை வார்த்தைகளை பேசி களத்திற்கு வருவைப்பதற்கான வேலைகளை ஒருபோதும் நமது சங்கம் செய்வது இல்லை. அரசு தான் சொன்னதை செய்யலை, சங்கம் சொன்னதை செய்யும். இந்த நம்பிக்கை என் மக்கள்கிட்ட இருக்கு. அந்த வகையில் இந்த ஆசிரியர் பெருமக்கள் கையொப்பமிட்டு எங்களுக்கு என்ன தேவை என்று கோரிக்கை வைத்து அவர்கள் கைப்பட எழுதி கொடுத்த அவர்கள் கையொப்பத்தை கோட்டைக்கும் கோர்ட்டுக்கும் கொடுக்க இருக்கிறோம். கோட்டைக்கும் கொடுக்க இருக்கிறோம், கோர்ட்டுக்கும் கொடுக்க இருக்கிறோம். வரக்கூடிய நாட்கள்ல வர ஒரு வாரத்திற்குள்ளேயே அதற்குண்டான இந்த நாலாயிரம் ஆசிரியர் பெருமக்களிடம் கையொப்பம் பெற்றிருக்கிறோம். அந்த கையொப்பத்தை இப்போ நான் தனிப்பட்ட முறையில் ஒரு கடிதம் எழுதுனா அது எங்கே போகும், ஒரு மனுவை கொடுத்தோம்னா அது எங்கே போகும்னு உங்கள் அனைவருக்குமே தெரியும், யார் எழுதி கொடுத்தாலும். ஆனால் மொத்தமாக எடுத்து நாங்கள் இதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கிறோம், எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுங்கள், எங்களுடைய கோரிக்கை இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசிரியர் பெருமக்கள் காலத்தில் நீண்ட காலமாக போராடி கொண்டு வாழ்வாதாரத்தை முற்றிலுமாக இழந்து தவிக்கக்கூடிய இந்த ஆசிரியர் பெருமக்களுடைய கடிதத்தை பெற்று கையொப்பம் பெற்று கோட்டைக்கு கொடுத்துட்டோம். அடுத்து கோர்ட்டுக்கு கொடுக்க இருக்கிறோம் அப்படின்றத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோம். நிச்சயம் ஒரு இந்த சூழல் வந்து அரசுக்கும் ஒரு அசாதாரண சூழலாகவே இருக்கு. நிச்சயம் வெற்றிக்கு பக்கத்தில் இருக்கும்ல, வெற்றியை தொட்டு பார்த்து விட்டோம். கையில் எடுக்கிறதற்கு காலம் வெகு தொலைவில் இல்லை என்பது இந்த விஷயத்துல நாங்கள் உணர்றோம். அடுத்தடுத்த நிகழ்வுகள் தொடர்ந்து மேற்கொள்ள இருக்கிறோம். ஏன்னா ஆசை இதெல்லாம் ஆயுட்கால சான்றிதழ் அப்படிதான் வார வாரம் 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 போவோம் ஈரோட்டுக்கு, வாரத்துக்கு அங்கே ஈரோட்டில் இருக்கும். அடுத்து அவர் எங்கெங்கெல்லாம் போறாரு, என்னடா போராட்டம் போலாம் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதிமூணு இப்போ ரெண்டாயிரத்தி நாலா இதுப்பா இரட்டை கோபுரம் இடிப்பா இந்த இதுப்பா சுனாமியா இந்த ஆண்டுப்பா அப்படின்ற மாதிரி, ரெண்டாயிரத்தி பதிமூணா டெட்டுப்பா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல பெரிய நிகழ்வு என்ன டெட்டு அப்படின்ற மாதிரி அந்த ஆண்டுக்கே நம்ம தான் அப்படின்ற மாதிரி ஒரு இதை ஏற்படுத்திட்டோம், ஒரு பிராண்டை ஏற்படுத்திட்டோம். அதை தொடர்ந்து கொண்டு வந்து இவ்வளவு தூரம் பெற்றிருக்கிறோம். இப்பொழுது கடைசி நேரத்தில் நாங்கள் எந்த நேரத்திலையும் இதாயிர மாட்டோம். அதுவும் புதிய உத்வேகம், அந்த மக்களுடைய வீரியத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அவ்வளோ புதிய ரத்தம் பாய்ச்சியது போல நல்லா இன்னும் தெம்பாக, இன்னும் பூஸ்டாக, இன்னும் மிகச்சிறப்பாக நிகழ்வை முன்னெடுக்க இருக்கிறோம் அப்படின்றது இந்த மாத்திரத்தில் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.